Welcome to Manadhin Samayal. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி தினம் ஒரு மூலிகையில் பார்க்க போகிறது இஞ்சிங்க. இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு புளியாங்கொட்டை சைஸ் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தேனில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு நாற்பத்தெட்டு பீஸ் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் தினமும் ஒரு பீஸ் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து பித்தமும் தணிஞ்சிடும், ஆயில் நல்லா விருத்தி ஆகுங்க. தினமொரு மூலிகையில் நம்ம இன்றைக்கி இஞ்சியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி என்ன சமையலில் நம்ம பார்க்க போகிறது சுட சுட சாதம். இது வந்து உருளைக்கிழங்கு கார பிரட்டலுங்க. பூண்டெல்லாம் போட்டு கார பிரட்டல், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி ரசம், மணத்தக்காளி கீரை, தக்காளி கூட்டுங்க. இன்றைக்கி பருப்பு போட்டு கூட்டு, கெட்டி தயிருங்க. இன்றைய சமையலில் இதாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோங்க என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படின்னு கருத்து தெரிவிங்க. முழு வீடியோவையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.